ஹலோ நண்பர்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ ஒரு விஷயத்தை வச்சு பார்க்க போகிறோம். அது என்ன விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன விஷயம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா, vijay டிவியில் நிறைய சீரியல்கள் வந்து வருது போகுது, இப்படி வந்து இருக்குது. இப்போ வந்து தங்கமகள் அப்படிங்கிற சீரியல் வந்து முடிவுக்கு வருது. அதுக்கப்புறம் வேறு எந்த சீரியல் பாக்கியலட்சுமி எப்போ முடியும் அப்படின்னு தெரியல. ஏன்னா அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இனியாவுக்கு வந்து இப்போ நிதி சரியில்லைன்னு சொல்லி டைவர்ஸ் பண்ணிடுறாங்க. ஆனால் இப்போ வந்து தங்கமகள்ங்கிற சீரியல் வந்து இந்த வாரத்தோட முடிய போகுது. அதனால இப்போ வந்து புதுசாக ஒரு சீரியல் வந்து வந்திருக்கு. அந்த சீரியல் யார் நடிச்சிருக்காங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ரேஷ்மா பசுவொருட்டி பாக்கியலட்சுமி சீரியலில் வில்லியாக நடித்தவங்க தான் இந்த சீரியலில் வந்து நடிச்சிருக்காங்க. இப்போ ஜீ தமிழில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து வில்லி கேரக்டரில் தான் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. கார்த்திகை தீபம் இன்னொரு சீரியல்லையும் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க தான் இப்போ வந்து மாமியாராக வந்து நடிக்கிறாங்க. மருமகளாக யார் நடிக்கிறாங்க அப்படின்னா நீ நான் காதல் அப்படிங்கிற தொடரில் ஹீரோயினாக நடித்த வர்ஷினி வெங்கட் தான் இந்த சீரியலில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்குன்னு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் வந்ததுனால அவங்க தான் மருமகளாக நடிக்கிறாங்க. மாமியார் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட பையன் வந்து பார்த்திங்கன்னா இறந்து போயிடுறாங்க. சேது வந்து அது வந்து சேது சின்ன மருமகளை சேதுவாக நடிக்கிறவர் தான் வந்து காட்டுறாங்க. அவர் பையன் இறந்து போகிறதுனால அவங்க வந்து ரொம்ப வருத்தமாக இருக்காங்க. நீ அப்போ வந்து அவங்க அப்பாவும் அம்மாவும் வந்து கூப்பிட வராங்க, வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து மாமியார் வந்து சொல்கிறாங்க, அவளை தயவுசெய்து வீட்டுக்கு கூப்பிடாதீங்க, அவள் என்னோட மருமக கிடையாது, என்னோட மக, அவளை கூப்பிடாத, என் பையன் போனாலும் எனக்குன்னு ஆறுதலாக இருக்கிறது அவள் தான், அவளாவது இருக்கட்டுமே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அப்பாவாக நடிக்கிறது யார் அப்படின்னா பூங்கொடி அப்படின்னு சன் டிவியில் வந்து நீங்கள் சீரியல் பார்த்தா தெரியும். இல்லை அப்பாவாக நடிக்கிறாரு. அவருக்கு பெண்களை கண்டாலே பிடிக்காது. அவர் தான் இதில் வந்து இவருக்கு அப்பாவாக நடிக்கிறாரு. அவர் வந்து சொல்கிறாரு. சொன்னோடனே அப்படியே அப்படி சொல்லிட்டு அவங்க வந்து கிளம்பி போயிடுறாங்க. அதனால் தயவுசெய்து என் மருமகளை எனக்காக அவள் என் மகன் என் கூடயே இருக்கட்டும்னு சொல்கிறாங்க. நடிக்கிறாங்களா உண்மையா அப்படின்னு தெரியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா இவங்களுக்கு ஜோடியாக வந்து நடிக்க போகிறது யார், அவர் இறந்து போயிடுறாரு. இப்போ ஜோடியாக நடிக்க போகிறது யார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டுக்கு வீடு வாசப்படி அப்படின்னு ஒரு மதியம் ஒரு தொடர் வந்து போட்டாங்க. அந்த தொடர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு வந்து டிஆர்பி ரேட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்தது. சீக்கிரமாகவே இந்த சீரியல் வந்து முடிச்சுட்டாங்க. ஏற்கனவே இந்த வந்து பாக்கியலட்சுமியில் அமிர்தாவாக நடிக்கிறாங்க தெரியும். அமிர்தா அவங்களோட வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் தான் வந்து பார்த்திங்கன்னா இவர் வந்து டான்ஸு நிகழ்ச்சியெல்லாம் வந்து நடிச்சிருந்தார். அவர் தான் இப்போ ஹீரோவாக நடிச்சிருக்காரு. இனியா சீரியலில் கூட வந்து பார்த்தீங்கன்னா தம்பியாக நடிச்சிருந்தார். முதல்ல சன் டிவியில் வந்தார், அப்புறம் vijay டிவிக்கு வந்துட்டார். இப்போ இவர் தான் வர்ஷினி வெங்கட் ஜோடியாக வந்து இந்த சீரியலில் வந்து நடிக்க போகிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சீரியல் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்குது. எது வந்து எந்த டயத்தில் போடாமல் கண்டிப்பாக இது ப்ரைம் டைமில் போட போகிறாங்களா இல்லை மதியம் ஒளிபரப்புறாங்களா தெரியலை.
ஆனால் இந்த சீரியல் வந்து பார்த்திங்கன்னா மாமியார் மருமகள் அப்படின்னால அப்போல்லாம் வந்து சண்டை ஜெயமாக தான் வரும். ஆனால் இப்போல்லாம் மாமியார் மருமகள் அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து தாய் பாசத்தோடு இருக்கிற மாதிரி தான் வந்து சீரியல் எல்லாமே வந்து வந்திருக்கும். பாரதி கண்ணம்மா சீரியல் பார்ப்பீங்க. பாரதி கண்ணம்மா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பாசமாக இருப்பாங்க மாமியார். அந்த மாதிரி இப்போ வர சீரியல் எல்லாமே இந்த மாமியார் மருமகள் பாசத்தோடு தான் வந்து வருது. அதனால் இந்த சீரியலும் பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது. எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோலாம் வந்து பாருங்கள். vijay டிவி சீரியல் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தா இவங்களுக்குன்னு ஏராளமான ரசிகர்கள் வந்து இருக்காங்க. என்ன ராதிகாவாக வந்து பாக்கியலட்சுமி சீரியலில் நடித்தாங்க. டிஆர்பி ரேட்டில் இருந்த அதிக ரேட்டில் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து ரசிகர்கள் இருக்காங்க. அது மாதிரி நீ நான் காதலும் அப்படி தான். அந்த அளவு டிஆர்பி ரேட் இல்லை அப்படின்னாலும் வந்து வர்ஷினிக்கும் அதில் நடிச்ச பிரேமுக்கு ரெண்டு பேருக்குமே ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்காங்க. அதனால தான் அந்த சீரியல் முடித்த உடனே வந்து போட்டாங்க. தெலுங்கில் வந்து பார்த்திங்கன்னா தெலுங்குல இந்த நாடகம் இருக்குது, அதை வந்து தமிழில் தான் வந்து மொழிபெயர்த்து போடுறாங்க. பாக்கியலட்சுமி அப்படி தான் பார்க்கலாம்.